Welcome to Bavi's kitchen. இன்னைக்கு பவிஸ் கிச்சனில் முளை வறுவல் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படின்ட்டு பார்ப்போம் வாங்க. அதுக்கு ஒரு தண்ணியில் மூளையை வேக வைப்போம். கொதிக்கட்டும் தண்ணி உள்ளே கொதிக்கட்டும் தண்ணி உள்ளே வந்து மூளை போட்டுருக்கோம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மூளையை இப்போ வேக வச்சிடலாம். தண்ணியில் நல்லா வந்து மூளை வெந்துருச்சு, அதை எடுத்துடலாம். அடுப்பில் இன்னொரு பேன் வச்சு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. சோம்பு பொரியட்டும். நான் ஒரு எட்டு சின்ன வெங்காயத்தை நீள வாக்க வட்டி வச்சுருக்கேன். அதை போட்டு வதக்கிடலாம். நல்லா வெங்காயம் நிறம் மாதிரி வதங்கணும். இப்போ அரைக்கி வச்சிருக்கிற தக்காளியை சேர்த்தலாம். கூட நான் கல்லுப்பு யூஸ் பண்ணுறேன். அரை ஸ்பூன் கல்லுப்பு, அரை ஸ்பூன் வரமிளகாத்தூள், கொஞ்சோண்டு மல்லித்தூள், மூணு ஸ்பூன் சீரகத்தூள். எண்ணெய் தேவைப்பட்டால் கொஞ்சோண்டு ஊற்றிக்கோங்க, ரொம்ப வேண்டாம். நல்லா வத தக்காளி வதங்கிச்சு. இப்போ மூளையை சேர்த்துறோம். நல்லா பிரட்டி விட்டுறலாம். மூளை கூட கொஞ்சம் வேகிறதுக்கு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கணும்.
இப்போ மூடி போட்டுருவோம். நல்லா தண்ணி கொதிக்குது. நல்லா கிண்டி விட்டுடலாம். ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்காதீங்க, மூளை கரைஞ்சிரும். மூளை வறுவல் ரெடி. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க.